யார் யாரோ எந்தெந்த பழக்கத்துக்கோ அடிமையாகி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய kushboo வந்துட்டு எந்த பழக்கத்துக்கு அடிமையாகி வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம எல்லாமே ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய இளைய தலைமுறைகள் எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் தூங்குறதே கிடையாது. எல்லாரோட தலைகாணி கீழே பார்த்தாலே ஃபோன் தான் இருக்கும். ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே தூங்கிடுவாங்க. டாய்லெட் போகிறப்ப கூட ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு இது இல்லாமல் அவங்களால வாழ முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது அப்படின்னு தாங்க சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் கூட தாக்கு பிடிக்கல நம்மளுடைய பிக் பாஸ்ல சக்தி. அதுக்கு காரணம் கூட அவர் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களால பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றதா தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, இன்றைய காலகட்டத்தில் மனநோய் வந்துட்டு இதனாலேயே பல மக்களுக்கு வருவதாக செய்திகள் வந்துட்டு தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வந்துட்டு இருக்கு. இது இப்படி போயிட்டு இருக்க kushboo வந்துட்டு தற்போது அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க வந்துட்டு ட்விட்டர்ல ரொம்பவே ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ட்விட்டர்ல சமுதாயம் தொடர்பான பல கருத்துக்களை அவங்க ஒவ்வொரு செகண்டும் வெளியிட்டு கொண்டு தான் வந்துட்டு இருக்காங்க. தற்போது அவங்க அந்த ட்விட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ட்விட்டருக்கு ரொம்பவே அடிமையாயிட்டேன், எப்போ பார்த்தாலும் ட்விட்டர்லேயே உட்காந்துட்டு என்னுடைய டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கப்புறமா ட்விட்டர்ல நான் வந்துட்டு எந்த கருத்தும் தெரிவிக்க போவதில்லை அப்படின்னும் ட்விட்டரை விட்டே விலக போவதாகவும் அந்த வீடியோ பதிவை அவங்க வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ட்விட்டரை வந்துட்டு சமுதாய நலத்துக்காக மட்டுமே வந்துட்டு பயன்படுத்துங்கள் அப்படின்னு இளைஞர்களுக்கு அறிவுரையும் சொல்லியிருக்காங்க. kushboo ட்விட்டருக்கு இந்த அளவுக்கு ஒரு அடிமையா அப்படின்னு தற்போது செலிபிரிட்டிஸ் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா பல செலிபிரிட்டிஸ் ட்விட்டருக்கு அடிமையா தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.